தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். ஹிட்லர் ஒரு காலத்தில் யூதர்களை அழிப்பதற்காக சித்திரவதை முகாம்களை அமைத்து அதில் அவர்களை சிறை வைத்து மிக கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்று குவித்தாரோ, அதே போன்ற ஒரு முறையினைத்தான் தெற்கில் இடம்பெற்ற அரசிற்கு எதிரான மக்கள் கிளர்ச்சியை அடக்குவதற்காக இலங்கை அரசாங்கம் 1988 காலப்பகுதியில் கையாண்ட முறை. இதனைத்தான் Batalanda சித்திரவதை முகாம் கொலைகள் என நாங்கள் அறிகின்றோம். அதாவது இது Batalanda என்ற ஒரு பிரதேசத்தில் மட்டும் இடம்பெற்ற கொலைகள் அல்ல, மாறாக இந்த சித்திரவதை முகாம்கள் இலங்கை எங்கிலும், முக்கியமாக தெற்கு பகுதியில் சுமார் 46 சித்திரவதை முகாம்கள் இருந்திருக்கின்றன. இதில் நாங்கள் அறிந்தது இந்த Batalanda சித்திரவதை முகாமினை பற்றி தான். அதாவது 1971 முதலாவது JVP கிளர்ச்சி நடக்கின்றது இலங்கை அரசுக்கு எதிராக. பின்னர் 1987-88 காலப்பகுதியில் இரண்டாவது கிளர்ச்சி நடக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் தெளிவான இரண்டு காணொலிகளை வாயிலாக பேசியிருக்கின்றோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தருகின்றேன், பார்க்காதவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த 87 காலப்பகுதியானது JVP ஒரு ஆயுத குழுவாக மிக ஒரு பாரிய வளர்ச்சியினை கண்டிருந்தது. இந்த காலப்பகுதியில் முக்கியமாக பல அரசியல் கொலைகளை JVP செய்து கொண்டிருந்தது. அதாவது UNP ஆதரவாளர்கள் அல்லது JVPக்கு எதிராக அவர்களது கொள்கைகளுக்கு எதிராக செயல்படுபவர்களை இந்த JVP இயக்கமானது அல்லது ஜனதா விமுக்தி பெரமுன இயக்கமானது படுகொலைகள் செய்து கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார் திரு ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள். ரணசிங்க பிரேமதாச பதவியேற்றதோடு இந்த JVP கிளர்ச்சியை தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இவர் ஜனாதிபதியாக வருகின்றார். அதாவது முற்று முழுதாக ஏதோ ஒரு ரீதியில் இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். சரியாக 2009 மிக இலகுவாக உங்களுக்கு சொல்ல போனால் 2009 இறுதி யுத்த கால பகுதியிலே யுத்த நியாயத்துக்கு மாறாக எவ்வாறு மக்களை பணயம் வைத்து ஒரு யுத்தத்தை இலங்கை அரசு முடித்ததோ அதே போன்றுதான் 1988 இந்த JVPயினரது கோரிக்கை என்னவென்று சரியாக செவிமடுக்காது அவர்களை இவர்கள் சித்திரவதை செய்து கொன்று குவித்து அவர்களது கனவுகளை நசுக்கினார்கள் என்று கூற முடியும். அதாவது திரு ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் பதவியேற்ற பின்னர் அப்பொழுது கல்வி அமைச்சராக இருந்த தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தான் இந்த பொறுப்புகள், அதாவது இந்த Batalanda சித்திரவதை முகாம் தொடர்பான அனைத்து அதிகாரமும் வழங்கப்படுகின்றது. அந்த காலகட்டத்தில் பிளாக் கேட்ஸ், ஈகிள்ஸ் போன்ற துணை படைகளை அமைத்தும் இவர்கள் இந்த இளைஞர்களை அடக்கி ஆள்கின்ற ஒரு முறையை கையாண்டார்கள்.
அதாவது பியகம தேர்தல் தொகுதியிலே காணப்படுகின்ற இந்த Batalanda பிரதேசத்தில் இலங்கை அரச உரக்கூட்டு தாபனத்திற்கு சொந்தமான ஒரு 20 ஏக்கர் தென்னம் தோட்டம் இருக்கின்றது. இது 1980களின் முற்பகுதியிலே யூரியா உற்பத்தி செய்வதற்காக ஒரு பிரிட்டிஷ் நிறுவனத்திற்கு கண்ட்ராக்ட் கொடுக்கப்படுகின்றது இந்த இடத்தில் அமைப்பதற்கு. அங்கு பணிபுரிந்தோருக்கான வீடுகள் அமைக்கப்படுகின்றன. மேலும் களஞ்சிய சாலைகள் என பல வசதிகள் அந்த 20 ஏக்கர் தென்னம் தோட்டத்திலே அமைந்திருக்கின்றன. பல கட்டிடங்கள் அங்கே இருக்கின்றன. இந்த யூரியா வேலை திட்டமானது 1985-6 பகுதியாகும் பொழுது இது முழுமையாக கைவிடப்படுகின்றது. கைவிடப்பட்ட பின்னர் சித்திரவதை முகாமாக அரச அனுசரணையோடு பல கொலைகள், அநியாயங்கள், மனிதாபிமானமற்ற வன்முறை செயல்கள் இடம்பெற்றது இந்த தென்னம் தோட்டத்தில் தான். அதாவது இந்த Batalanda சித்திரவதை முகாம் என நாங்கள் கூறுவது இதனைத்தான். முக்கியமாக இலங்கையில் தெற்கு பகுதியில் இருக்கின்ற JVP ஆதரவாளர்கள் இங்கு அழைத்து வரப்பட்டு முதலாவது ஸ்டெப் பை ஸ்டெப் இவர்களுடைய சித்திரவதை ஒரு ஸ்டைல் இருக்கின்றது. முதலில் தலைகளாக தொங்க விடுவார்களாம். தொங்க விடப்பட்டு காதின் வழியாக ஒரு இரும்பு கம்பியை உள் செலுத்துவார்களாம். பின்னர் கண்களிலே ஊசி ஏற்றுவார்களாம். ஊசி ஏற்றி இவர்களை இறக்கி அமர வைத்து கண்ணாடி தோள்களை நொறுக்கி உணவாக உண்ண கொடுப்பார்களாம். அவ்வாறு உண்ணாவிட்டால் அடிப்பார்களாம். அதாவது அந்த கண்ணாடி தோள்களை உண்ணும் பொழுது அது எல்லாமே உள்ளே கிழித்து கொண்டு போய் இவர்களது பாதி உயிர் அங்கே போய்விடும். பின்னர் பொலித்தீன், பெரிய பொலித்தீன் உரைகளில் இவர்களை போட்டு டயர் போட்டு எரித்து பிரசித்தமான பிரபலமான ஒரு இடத்தில் இவர்களது சடலத்தை போடுவார்களாம். அதாவது இந்த JVPக்கு ஆதரவான செயல்பாடுகள் எங்கெங்கெல்லாம் நடந்ததோ பல்கலைக்கழக வளாகங்கள், ஹாஸ்பிட்டல்ஸ், முக்கியமான இடங்களிலே சன நடமாட்டம் உள்ள பகுதியிலே இவர்களது இந்த எரிந்த சடலங்களை கொண்டு போய் போடுவார்களாம். இது போன்ற பல மனிதாபிமானமற்ற எங்களால் எண்ணி பார்க்க முடியாத ஒரு நரகமாக இருந்தது தான் இந்த Batalanda சித்திரவதை முகாம். எவ்வாறு இந்த 2009 காலப்பகுதியிலே, யுத்த காலப்பகுதியிலே காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக இன்னும் பல தாய்மார்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ, அவ்வாறு அந்த காலப்பகுதியிலும் இந்த அரசுக்கு எதிரான பல குரல்கள் எழுந்திருக்கின்றன. அதில் முக்கியமான ஒருத்தர் சட்டத்தரணி விஜயதாச லியனாராச்சி. இவர் கைது செய்யப்பட்டு கொணர்ந்து Batalanda முகாமில் வைத்து சித்திரவதை செய்யப்பட்டு கண்கள் பிடுங்கப்பட்டு அதில் மிளகாய் தூள்களை தூவி இவரது சடலத்தை அந்த நகரிலே வீசி எறிந்திருந்தார்களாம்.
இது அத்தனையும் இலங்கை அரசின் பூரண அனுசரணையோடு இடம்பெற்றது. ஒரு பக்கம் வடக்கில் தமிழ் இளைஞர்களது எதிர்ப்பு, ஒரு பக்கம் தெற்கில் சிங்கள இளைஞர்களது எதிர்ப்பு. இந்த ரெண்டு எதிர்ப்பையுமே ரெண்டு காலகட்டத்திலே இந்த இலங்கை அரசானது ஒரே முறையில் தான் கையாண்டிருக்கின்றது. அங்கே இவர்களுடைய ஆட்சிக்காக இவர்களுடைய இருப்பை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக எந்த ஒரு எல்லைக்கும் சென்று, அதாவது தன்னுடையவனாகவும் இருந்தாலும் சரி, மற்ற மொழி பேசுபவனாக இருந்தாலும் சரி, கொடூரமான விதத்தில் கொடூரமான முறைகளை கையாண்டு இந்த இலங்கை அரசு இந்த இரண்டு செயல்பாடுகளையுமே நிறைவுக்கு கொண்டு வந்தது. இதில் முக்கிய காரணமாக விளங்கிய திரு ரணில் விக்ரமசிங்க அவருக்கு எதிராக 94 பதவியேற்ற சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அவர்கள் ஒரு ஆணைக்குழுவை நிறுவுகின்றார். விசாரணை 1997 இடம்பெறுகின்றது. அந்த ஆணைக்குழு கூறுகின்றது, திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய இலங்கை குடியுரிமையை பறிக்க வேண்டும், அவரை பாராளுமன்றத்தில் இருந்து நீக்க வேண்டும் என பரிந்துரை செய்கிறார்கள். ஏனென்றால் குற்றம் அவ்வாறு நிரூபிக்கப்படுகின்றது. ஆனால் சட்ட நடவடிக்கை எதுவுமே எடுக்கப்படவில்லை. ஏனெனில் இந்த ரெண்டு பிரதான கட்சிகளின் காலத்திலேயும் இந்த JVP கலவரமானது இருந்தது. அதாவது இலங்கை அரசியல்வாதிகளுக்கு நீதி தேவதையே கீழிறங்கி தண்டனை வழங்கினால் ஒழிய வேறு யாராலும் இவர்களை தண்டிக்க முடியாது. எவ்வாறாக குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் கூட தப்பித்து விடுவார்கள். இலங்கை அரசியல்வாதிகள் மக்களை ஏமாற்றி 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 இறுதி வரை இந்த ஏமாற்று அரசியலை புரிந்து சாகும் தருவாய் வரையில் தங்கள் நலனுக்காகவே வாழ்பவர்கள், நாட்டின் நலனுக்காக வாழ்பவர்கள் அல்ல. இவ்வாறு ஒவ்வொரு காலப்பகுதியில் இவர்களுக்கு எதிராக எழுப்பப்படுகின்ற குரல்களையும், அதாவது இவர்கள் என்ன கூறுகின்றார்கள், இவர்கள் கேட்கின்ற உரிமை என்ன என்பதில் கூட எந்த ஒரு அக்கறையும் இன்றி இவர்களை சித்திரவதை செய்து அழித்து ஒழிப்பதிலேயே குறியாக இருக்கின்றார்கள். காரணம், இவர்களுக்கு தேவை இவர்களுடைய அரசியல், இவர்களுடைய புகழ், இவர்களுடைய ஆட்சி என்ற இந்த மூன்று விடயம் தான். அதற்காக இவர்கள் தன்மொழி பேசுகின்ற சகோதரனும் இவர்களுக்கு பொருட்டல்ல, பிறமொழி பேசுகின்ற எதிரியும் இவர்களுக்கு பொருட்டல்ல. இவர்களுக்கு தேவை அரசியல், வாழ்க்கை ஒன்றே தான், அரசியல் புகழ் ஒன்றே தான். எதிர்பார்ப்போம் இந்த முறை தேர்தலிலாவது இந்த அரசியலுக்கு ஒரு முடிவு வருமா என்று. சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.